Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச cauliflowerchilli எப்படி சூப்பராக ஈஸியாக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்காக நல்ல ஒரு பெரிய சைஸ் காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு பெரிய பாத்திரத்தை வச்சு அதில் தண்ணி சேர்த்துடுறேன். தண்ணி கூட கொஞ்சம் நல்லா வார்ம் ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. எப்போவுமே காலிஃப்ளவரில் பார்த்திங்கன்னா நிறைய புழுக்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நிறைய மருந்தும் அடிப்பாங்க தோட்டத்தில். ஸோ அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா காஞ்ச பிற்பாடு அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த காலிஃப்ளவரில் சேர்த்துடலாம். சேர்த்த பிற்பாடு இது வந்து கொஞ்சம் தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கிற டைமில் அடுப்பை நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ கொதிக்குது. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி க்ளோஸ் பண்ணி இதை வந்து ஒரு 5 நிமிஷம் போல் வச்சுருங்க. அதுக்கப்புறமா எடுத்து இந்த மாதிரி தண்ணி எல்லாத்தையும் நல்லா கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட காலிஃப்ளவர் பாதி வெந்திருக்கு. ஆல்ரெடி உப்பும் இதுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 3 ஸ்பூன் அளவுக்கு மைதா அண்ட் 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர். இப்போதைக்கு இதை சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா நம்ம கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அடிஷ்னலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் டைஜஷனும் பிரச்சனை இருக்காது. அண்ட் இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் கரம் மசாலா கூட கொஞ்சமாக 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் போல் தண்ணியை சேர்த்துட்டு தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் பிசைய ஆரம்பிக்கலாம். ஆல்ரெடி காலிஃப்ளவர்லேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை பிசையலாம். இப்போது கூட பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கோட்டிங் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. அதனால் வந்து இன்னும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மைதாவும் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவரும் இது கூட சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு அந்த மைதாவுக்கு தேவையான அளவுக்கும் கார்ன்ஃப்ளவருக்கு தேவையான அளவுக்கும் கொஞ்சமாக உப்பு அண்ட் சில்லி பவுடர் ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுறலாம். இதை வந்து இப்படியே ஒரு 15 நிமிஷம் போல் வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு வடக்கல்ல. இதில் நம்மளோட காலிஃப்ளவரை எடுத்து அப்படியே தூவி விட்ட மாதிரி போட்டிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டவும் செய்யாது. நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்துடும். போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம பொறுமையாக திருப்பலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. நல்லா தனித்தனியாக உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். நல்லா கிறிஸ்பியாக நம்மளோட கலர்ஃபுல்லான cauliflowerchilli சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது கூடவே நீங்கள் கொஞ்சம் போல் வெங்காயம் அண்ட் லெமன் வேணும்னா சேர்த்துட்டு சாப்பிடுங்களேன். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.